ஒரு சின்ன தோல்வியை கூட நம்மளால் தாங்க முடியலையே. அப்போது நாம் என்ன பண்ணுறது? வெற்றி வரும்போது கொண்டாடுறதும் தோல்வி வரும்போது துவண்டு போகிறதும் மனித இயல்பாக இருக்கே, அதை எப்போ நாம் மாற்றிக்கொள்வது அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது, இந்த உலகத்தில் அழிவுகள் இல்லாமல், தோல்விகள் இல்லாமல், இழப்புகள் இல்லாமல் வாழ்க்கையில் யாராவது ஒருத்தர் முன்னேறி இருக்காங்களா? ஆனால் பாருங்கள், ஒவ்வொரு தடவை தோற்கும் போதும் அவங்க மனசு என்ன சொல்லும் தெரியுமா? நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லும். பணம் வச்சிருக்கிறவன் தான் அதை வந்து இழக்க முடியும். பணமே இல்லாதவன் எதையுமே இழக்க முடியாது. வெற்றியை பெறக்கூடியவனுக்கு தான் தோல்வி வந்து சேரும். கையில் பணம் இருக்கிறவன் தானே தொலைக்க முடியும், பணம் இல்லாதவன் தொலைக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி நமக்கு ஒரு தோல்வி வருதுன்னா அதற்கான வெற்றியை நாம் அடைவதற்கான தகுதி நமக்கு இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ளார ஆசைகள் வருது பார்த்திங்களா? எப்படி இருந்தாலும் நான் ஜெயிச்சிருவேன், எப்படி இருந்தாலும் நான் சம்பாதிச்சிருவேன், எப்படி இருந்தாலும் நான் மீட்டு விடுவேன் அப்படிங்கிற அந்த ஆசை தான் நம்மளை வந்து முன்னோக்கி நடத்திக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி நம்ம கட்சிகளில் இது வரைக்கும் நீங்கள் தலைவர்களை நினச்சி பாருங்களேன், நம்ம அமெரிக்க அதிபர் உட்பட தோத்துட்டு அதுக்கப்புறம் தானே அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. அதனால் தோல்வி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. தோற்கிறது அப்படிங்கிறதும் ஒரு விஷயமே கிடையாது. இந்த காட்டாறுன்னு ஒரு ஆறு இருக்கும். அந்த ஆறை பார்த்திங்கன்னா மழை பெய்கிற காலத்தில் வெள்ளம் அப்படியே அடிச்சுக்கிட்டு வரும். மழை எங்கேயாவது பெஞ்சிருக்கும், இங்கே வெள்ளம் அடிச்சுட்டு வந்திருக்கும். ஆனால் அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சில சமயங்களில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. அப்படியே கரை புரண்டு ஓடிய அந்த ஆற்றுல தண்ணி எங்கே போச்சு? வற்றி போயிடும். இந்த மாதிரி தான் வாழ்க்கையில் வெற்றி வரும்போது இரண்டு கரைகளையும் தொட்டு கொண்டு செல்லக்கூடிய அந்த ஆறு மாதிரி மகிழ்ச்சி வரும், வற்றி போகிற மாதிரி தோல்வி வரும். அதனால் நம்ம அதுக்காக அந்த ஆறு கவலைப்படாது. ஏன்னா இப்போ வந்து வற்றி கிடப்பேன், இன்னொரு 10 நாளில் பாரு நான் இரண்டு கரைகளையும் தொட்டு கொண்டு ஓடுவேன் அப்படின்னு அது பெருமிதமாக சொல்கிற மாதிரி அது பாதையை எப்போவுமே வச்சுருக்கோம். அந்த பாதையை நீங்கள் ஆக்கிரமிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அடிச்சுக்கிட்டு வர்ற வெள்ளத்தில் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு வெள்ளம் அதில் வந்து வரும். மனுஷ இனம் இருக்கே, நம்மளாம் இருக்கமே, நம்ம தான் மனுஷ இனம். நம்ம வந்து எதாக இருந்தாலும் இது தானாக நடக்குது அப்படின்னுட்டு நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சில சமயங்களில் எந்த ஒரு செயல் நடந்தாலும் துன்பமாக இருந்தால் பக்கத்தில் பார்க்கறது, இன்பமாக இருந்தால் தூரத்தில் பார்க்குறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் நமக்கு இருக்குது. அதுலேருந்து நம்ம மாறணும்னா துன்பத்தை தூரவை, அந்த வார்த்தை பாருங்கள், துன்பத்தை தூரவை, இன்பத்தை அருகில் வை. மகிழ்ச்சியை உன்கிட்ட கொண்டு வா, துன்பத்தை கொஞ்சம் நகர்த்தி வை. அப்படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தோல்வி வந்து நம்மளை வந்து அச்சப்படுத்தவே அச்சப்படுத்தாது. அட எவ்வளவோ பார்த்துட்டோம் போங்க, இது என்ன அப்படின்னு.
இந்த தோல்வியை தான் என்ன சொல்லுவாங்கன்னா, நனைத்து சுமப்பது. அது ஏற்கனவே அந்த தோல்வியை நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோம். அதை இன்னும் இன்னும் நினைக்கும் போது நினைத்து சுமப்பது தான் நனைத்து சுமப்பது அப்படின்னு வந்துடுது. நம்ம எதை சுமக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். உப்பாக இருந்தால் கரைஞ்சு போயிடும், பஞ்சாக இருந்தால் நனைத்த உடனே சுமை அதிகமாயிடும். அந்த மாதிரி நாம் கவலைகளை உப்பு மாதிரி நினைத்து கொண்டு கரைத்து விட வேண்டும். மகிழ்ச்சியை பஞ்சு மாதிரி நினைத்து கொள்ள வேண்டும். அதையும் நினச்சி சுமந்தோன்னா கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் எதை சுமக்கிறோம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியணும். அதுதான் எதனால் நமக்கு தோல்வி வருகிறது, எதனால் நமக்கு வெற்றி வருகிறது அப்படின்னு நாம் இனம் கண்டுபிடிக்கணும். இன்றைக்கி நான் ஒரு மகிழ்ச்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு விஷயத்தில் ஜெயிச்சிட்டேன். இன்னொரு 4 ஆண்டுகள் கழித்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது என்ன நினச்சிருப்பேன், எஸ்எஸ்எல்சியில் ஜெயிச்சோன்னா ஆஹா நான் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணிட்டேன்ப்பா, ஊர் பூரா தமுக்கு அடிச்சிருப்பேன்ல. இன்றைக்கி அந்த எஸ்எஸ்எல்சி எனக்கு எப்படி இருக்குது, அது ஒரு பரீட்சை அவ்வளோதான் அப்படின்னு நீண்ட காலம் கழித்து அதை பார்க்கும்போது அது ஒன்றும் பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்துவது கிடையாது. அதே மாதிரி தான் அந்த கணத்தில் தான் வெற்றியும் தோல்வியும் ஒரு மகிழ்ச்சியையும் பயத்தையும் கொடுக்கும். அதனால் தோல்வியை கண்டு பயப்படவே கூடாது. நிறைய பேர் தோல்வி அப்படின்னாலே பயப்படுறாங்க. பயப்படாதீங்க. வெற்றி பெறக்கூடிய தகுதி இருக்கிறவங்களுக்கு தான் தோல்வி அடையக்கூடிய தகுதியும் உண்டு. இல்லைன்னா அவங்களால தோல்வி அடைய முடியாது. ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். சீனாவில் ஒரு பெரிய கோடீஸ்வரர், அவர் பேர் வந்து ஜாக்மா. சீன கோடீஸ்வரர். ஒன்றும் பெரிய தோற்றப்பொலிவு கிடையாது, ரொம்ப வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது. சாதாரணமாக இருந்தவர் தான் அவர். படிக்கிறதுக்கு கூட வசதி இல்லை. இங்கிலீஷ் படிக்கணும்னு அவர் ரொம்ப ஆசைப்பட்டாராம். அதை படிக்கிறதுக்கு கூட அவருக்கு ஒரு வகுப்புக்கு போகிறதுக்கோ எங்கேயாவது போய் கற்றுக்கொள்வதற்கோ எந்த வாய்ப்பும் இல்லை. அவர் சீனா தான் படிக்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, தன்னைத்தானே அப்படியே வளர்த்துக்கிறார். எத்தனையோ தோல்வி வருது, தோல்வி வரும்போதெல்லாம் கடந்து கடந்து வந்துடுறாரு. இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டாட்டா சொல்கிறாரு. டாட்டா தெரியும்ல, தொழிலதிபர், மிகப்பெரிய தொழிலதிபர் அவர். அவர் சொல்கிறாரு, உன்னை நோக்கி கற்கள் வருகின்றன, அந்த கற்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு கட்டடம் மாதிரி கட்டி வச்சுக்கோங்கிறாரு. அதை கண்டு நீ பயப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். வாழ்க்கையில் இப்படியெல்லாம் அனுபவசாலிகள் நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இந்த ஜாக்மா என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை தானே உயர்த்தி கொண்டு வர்றாரு. அந்த சமயத்தில் அவருக்கு வந்து ஒரு வேலை ஒன்று தேவைப்படுது. அப்போ KFC நிறுவனம் இருக்குல்ல, KFC எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே போய் வேலைக்கு 24 பேர் ஆள் எடுக்கிறாங்க.
இவங்க ஒரு 24 பேர் அதில் போய் கலந்துக்கிறாங்க. இந்த ஜாக்மாவுக்கு மாத்திரம் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அந்த KFCயில். மீதி 23 பேரையும் எடுத்துக்கிறாங்க. அது அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு தோல்வி அந்த நேரத்தில். ஆனால் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படலை. 23 பேரை எடுத்துட்டாங்க, ஒரு ஆளை எடுக்கலை அப்படின்னு அவர் வந்து வருத்தப்படலை. ஏன்னா அவருக்காக வேறு ஏதோ ஒன்று காத்திருக்கிறது. இன்றைக்கி நம்ம படிக்கிறோம்ல, சீனாவின் கோடீஸ்வரர் அவர் அப்படின்னு படிக்கிறோம்ல, அந்த கோடீஸ்வரராக அவர் வர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த KFCயில் அவரை வேலைக்கு எடுத்துக்கல. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, அங்கும் இங்கும் அப்படியே ஒரு தடவை அவர் வந்து கம்ப்யூட்டர் அமெரிக்காவுக்கு போய் பார்க்குறாரு. அது என்னங்கிறத ஓரளவு தெரிஞ்சுக்கிறாரு. அதன் மூலம் நாம் ஏதாவது பண்ணுனா அது உலக நாடுகள் முழுவதும் போகும் அப்படிங்கிறத அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த நிறுவனத்துக்கு கொஞ்சம் பணம் போட்டு ஒரு ஆன்லைன் ஒரு வியாபாரம் பண்ண போகிறோங்கிற ஒரு சைட்டு ஓப்பன் பண்ணி வைக்கிறாரு. வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் அவர் என்ன பண்ணுறாரு, என்ன பேர் வைக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு. அப்போ அவருக்கு அலிபாபா அப்படிங்கிற பேர் நினைவுக்கு வருது. கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது தானே அலிபாபா. இவரோட அந்த நிறுவனத்தில் எதை கேட்டாலும் அத்தனையும் கிடைக்கும் அப்படிங்கிற பொருளில் அதை வைக்கலான்னு நினைக்கிறாரு. அந்த சமயத்தில் அவர் ஒரு ஹோட்டலுக்கு போகிறாரு. அங்கே ஒரு பணிப்பெண் அவருக்கு உணவு கொடுக்கறதுக்கு வராங்க. அதை பார்த்த உடனே அந்த பணிப்பெண் கிட்ட கேட்குறாரு. தன்னுடைய நிறுவனத்துக்கு பேர் வைக்கிறதுக்கு அந்த பணிப்பெண்ணோடு அவர் உரையாடுகிறார். எப்படியெல்லாம் இருக்காங்க பாருங்க. அவங்க கேட்கும்போது அந்த பணிப்பெண் சொல்கிறாங்க, அலிபாபா தெரியுமான்னா, ஓ தெரியுமே, திறந்திடு சீசேம் தானே, கேட்டதையெல்லாம் நம்ம வாங்கிக்கலாமே அதுதானே அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் தொடங்குறாரு. அதாவது $20,000 அவர் தொடங்குறாரு. $25 மில்லியன் வந்து அது வளர்ந்துருது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட கம்பெனியை அதாவது நிறைய அதிகப்படுத்துவாங்கல்ல, வர்த்தகத்தை அதிகப்படுத்துவாங்கல்ல, விரிவாக்கம் பண்ணுவாங்கல்ல, அதுக்காக அவர் அமெரிக்கா போகிறாரு. அங்கே போனால் இன்றைக்கி நம்ம அமேசான் பார்க்குறோம் பாருங்க, அதுவே அவர் அங்கே போனோடனே அந்த கம்பெனியே ஆட்டம் கண்டது அப்படின்னா அவர் எவ்வளவு ஒரு தைரியமாக இருக்கார் பார்த்தீங்களா? அதனால் நமக்கு தோல்வி வந்தால் யாரும் கவலையே படாதீங்க. உங்களுக்கான ஒரு எதிர்காலம் உங்களுக்காக இருக்கிறது அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. அவர் ஒரு 4 செய்தி சொல்கிறார். அந்த நாளையும் உங்களுக்கு ஒரு பொன்மொழியாக சொல்கிறேன். நனவை, அதாவது நம்ம என்ன கனவு காண்றோமோ அந்த கனவை எப்பவும் உயிர்ப்போட வச்சுக்கணும். வாய்ப்பு இருந்தால் அந்த வாய்ப்பை ஒரு நாளும் நழுவ விடக்கூடாது.
நம்ம கனவு வந்து முட்டாள்தனமானது, இதெல்லாம் நடக்காதுன்னு யாராவது சொன்னால் நம்பவே நம்பக்கூடாது. உங்களை நாம் கடைசி வரைக்கும் அவங்கள வளர்த்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதனால தான் அவர் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நீங்களும் இந்த பொன்மொழிகளை பின்பற்றி வாழுங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள். ஏதாவது கருத்து இருந்தால் எழுதுங்க, சரிங்களா? வணக்கம்.